வணக்கம் மக்களே, தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லா அரசியல் கட்சிகளுமே களத்துல இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நிலையில நட்சத்திர வேட்பாளர்கள் கடந்த தேர்தலில் எவ்வளவு வாக்கு வாங்கினாங்க, இப்ப வரப்போற எலெக்ஷன்ல அவங்க எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு சுலபமா அமைய போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல நாம முதல்ல தெரிஞ்சுக்க போறதே நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman எவ்வளவு வாக்கு வாங்கியிருந்தாரு அப்படின்றத பத்தி. 2021 தேர்தல் அடிப்படையில வலுவாக்கப்பட்ட தொகுதிகள் நெல்லை, திருச்சி, மேற்கு தஞ்சாவூர் உடன் சேர்ந்து 2024 மக்களவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சிறப்பா செயல்பட்ட சிவகங்கை, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளிலுமே நாம் தமிழர் கட்சி வலுப்பெற வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாங்க. கடந்த 2 சட்டமன்ற 2 மக்களவை தேர்தலையுமே வாக்கு வங்கி உயர்ந்துகிட்டே வந்ததால நாம் தமிழர் கட்சியை தமிழக அரசியல்ல தவிர்க்க முடியாத சக்தியா தான் பார்க்கிறாங்க மக்கள். ஏன்னா 2016 சட்டமன்ற தேர்தலில் இருந்து 2021 வரைக்குமே நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் தொடர்ந்து உயர்ந்துகிட்டே தான் வருது. 2019 2024 மக்களவை தேர்தலையும் கட்சி கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியிலுமே போட்டியிட்டு மொத்தமா 6.58 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இது கூட்டணிகளின் ஆதரவின்றி தனித்து போட்டியிட்ட கட்சிக்கான மிகப்பெரிய சாதனையாவே பார்க்கப்பட்டது அரசியல் வட்டாரங்கள்ல. seeman அவர்களின் சொந்த மாவட்டமான சிவகங்கை மற்றும் அதனை சேர்ந்த சட்டமன்ற தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் அந்த கட்சியுடைய எதிர்கால வளர்ச்சிக்கான அடித்தளமா பார்க்கப்பட்டுச்சு. திருமயம், ஆலங்குடி போன்ற இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் கட்சிக்கு நிலையான ஆதரவு மண்டலம் உருவாகி இருப்பதாக வெளிப்படுத்துச்சு. தமிழகத்துல திமுக, அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் அனைத்துமே கூட்டணிகளை முன்னிறுத்திய நிலையில நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தனித்து போட்டியிடுவதையே தேர்வு செஞ்சிருக்காங்க. 2021 தேர்தலில் 5 முனை போட்டி இருந்த போதிலும் நாம் தமிழர் கட்சி பெற்ற 6.58% வாக்குகள் கட்சியை மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் சக்தியாவே நிலைநிறுத்துச்சு. ஆனாலும் திருவொற்றியூர் தொகுதியில களம் கண்ட நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman 48,597 வாக்குகள் பெற்று தோல்வியவே தழுவியிருந்தாரு. அந்த தொகுதியில 88,185 வாக்குகளோட திமுக வேட்பாளர் சங்கர் வெற்றி பெற்றிருந்தாரு. வர 2026 தேர்தலையுமே திமுகவுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாவே கருதப்படுது. மற்ற நட்சத்திர வேட்பாளர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்து அன்பில் மகேஷ் திருவெறும்பூர் தொகுதியில அதிமுகவை எதிர்த்து 49,697 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்தாரு. 2026 தேர்தலையுமே இவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதே மாதிரி திருச்சி மேற்கு தொகுதியில KN Nehru அவர்கள் அதிமுகவை எதிர்த்து 85,109 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. 2026லயுமே இவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. TRB ராஜா மன்னார்குடி தொகுதியில அதிமுகவை எதிர்த்து 37,393 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. 2026லயுமே இவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. திருச்சுழி தொகுதியில தங்கம் தென்னரசு அதிமுகவை எதிர்த்து 60,992 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. 2026லயுமே இவருக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிறதாகவே சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.